ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். சனாதன தர்மம் பற்றி ஸ்ரீல பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாக்கூர் அவங்க சொல்லியிருக்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். சுத்தமான நாம ஜபத்தை வலியுறுத்தக்கூடிய தூய பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது மத சார்புடைய உள்ளம் படைத்த மனுஷங்களுக்கு அவங்களுக்கே கூட அது பிடிக்காத மாதிரி மாறுபட்டதாக தெரியும். எது எப்படி இருந்தாலும் பகவானால் நமக்கு அருளப்பட்டது தான் சனாதன தர்மம். அந்தந்த யுகத்துக்கு தர்மங்கள் கொடுக்கிறார். எல்லா ஜீவர்களுக்கும் அது பொருந்தக்கூடியதாக இருக்குது. இந்த கலியில் யாகங்கள்ல நான் நாம ஜபமாக இருக்கிறேன்னு சொல்லி கீதையில் 10:25 சொல்லியிருக்கிறார். யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது அதை எப்போவுமே நாம் விரும்பி அனுஷ்டிக்கணும், அது போக பலருக்கும் அதை சொல்லணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புகிறோம். கௌடிய மடத்தின் சார்பில் நாங்கள் விரும்புகிறோம். சனாதன தர்மம் தரக்கூடிய செய்திகள் உண்மையிலேயே பக்தர்களை தவிர வேற யாராலையும், அதாவது சித்தர்களோ ரிஷிகளோ தேவர்களோ அடுத்து உலகத்தில் பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களோ யாருக்குமே அறிந்து கொள்ளப்படாததாக தான் இருக்கும். அதே சமயம் விதிவிலக்கு இல்லாமல் எல்லா ஜீவர்களுக்கும் இந்த சனாதன தர்மத்துக்கு உரிமை இருக்குது. அப்படிப்பட்ட வாரிசுகள் அவங்க. உலகத்தை வேகமாக தாக்கக்கூடிய காற்று, வெள்ளம், பஞ்சம், இதனாலான துன்பங்கள் மற்றும் பயம், துக்கம், தவறான நம்பிக்கை, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு ஜீவர்கள் தன்னுடைய சொந்த இல்லமான இறைவனுடைய இருப்பிடத்துக்கு போகிறதுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள் அதிலே தீர்ந்து போயிடும். அபயம் தரக்கூடிய பகவானுடைய திருப்பாதங்களில் சரணடையும் முறையால் கூட இந்த உலகியல் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். அதுகள் வேரோட போயிடும். ஜீவர்கள் இறைவனுடைய தளத்தில் தங்காமல் தனக்கு அந்நியமான இடத்துல தங்கி இருக்கிறதுனால தான் பிரச்சனைக்கே காரணம். இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மூவகை துயர், அதி ஆத்மீக, அதி பௌதிக, அதி தெய்வீக.
மழை, வெள்ளம், பஞ்சம் இது இயற்கை தொல்லை. பிற ஜீவர்களால் வரக்கூடியது அது ஒரு தொல்லை. மனசாலேயே வரக்கூடிய தொல்லை அதி ஆத்மீக. உலகத்தில் எந்த சக்தியின் முயற்சியாலையும் இந்த மும்முனை துயர்களை துரத்த முடியாது. பகவான் ஹரியின் பெருமை மிக்க நாமங்களை பக்தியோட நம்பி ஏற்றுக்கிறதுனால இந்த துயர்கள், பஞ்சம் எல்லாமே பறந்து போயிடும். பக்திங்கிறது நெருப்பு மாதிரி. நெருப்பு தான் தங்கத்தை சுத்தம் பண்ணும். புளி எடுத்து புளியை வச்சு வெண்கல பாத்திரம், பித்தளை பாத்திரம் தேய்க்கலாம், தங்கத்தை தேய்க்க முடியாது. அதுபோல் பக்தியை போல் எதுவுமே உள்ளத்தை சுத்தம் செய்ய முடியாது அப்படிங்கிறது கருத்து. பக்தியை தவிர வேறு மார்க்கங்கள் எல்லாம் புளியால் மண்ணால் தங்கத்தை சுத்தம் செய்ய முயற்சிக்கிறதுக்கு சமம். அது ஒரு வெட்டி வேலை. மேலும் இறைவனுடைய நாட்டை அடையிறது அப்படிங்கிற நோக்கம் இல்லாமல் பிற பொது நலன்களை பெற பகவான் நாமங்களை சொல்ல சொல்கிறது அவ்வளவு ஒசத்தின்னு சொல்ல முடியாது. ஹரிநாமத்தில் இருவிதமான குற்றங்கள் வர வாய்ப்பு உண்டு. ஒன்று, நாமத்தை தவறான நோக்கத்தில் பயன்படுத்துறது, அதுக்கு அபராதம், நாம அபராதான்னு பேர். இன்னொன்று, வாய் ஒளறி சொல்கிறது, ஈடுபாடு இல்லாமல் சொல்கிறது, அதுக்கு நாம பாஷா அப்படின்னு பேர். தெளிவில்லாமல் சொல்கிறது. இதுகளெல்லாம் தவிர்க்கணும். எல்லா மக்களுக்கும் எல்லா காலங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் பகவானை பற்றி பிரச்சாரம் செய்கிறத தவிர வேற எந்த புத்திமதியையும் கௌடிய மடம் தராது. இதற்கு சைத்தன்ய மகாபிரபு முன்மாதிரி. அவர் பக்தர்கள்ட்ட சொல்லும்போது, கலியுகத்தில் கிருஷ்ண பகவானுடைய நாமங்களை சொல்கிறத விட வேற எந்த தர்மமும் உயர்த்தி இல்லை. எந்த இடம்னாலும் சரி, சாப்பிடும்போது, உறங்கும்போது, காலம், இடம் அல்லது மனுஷன் எதையும் கணக்கில் கொள்ளாமல் பகவான் பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. அதில் எல்லாமே பூர்த்தியாகும். யாரை பார்த்தாலும் கிருஷ்ண பகவானை பற்றியே பேசுங்க, அறிவுறுத்துங்க. இதன் மூலமாக நீங்கள் பூமியை காப்பாற்றலாம். உயர்ந்ததான நாம சங்கீர்த்தனத்தை பிரகடனப்படுத்துறதன் மூலமாக இந்த உலகத்தின் அசையும் அசையா எல்லா ஜீவனுடைய இயக்கத்தையும் ரத்து பண்ணிடலாம். இறைவனை நோக்கி திருப்பிடலாம். உலகியலை நோக்கி போகிறத இறைவன் நோக்கி திருப்ப முடியும். பாரத பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தரும் அந்த பிறவிக்கு உண்மையாக இருக்கிறது நாமத்தில் தான் இருக்குது. இதன் மூலமாக தனக்கும் பிரத்தியாருக்கும் நன்மைகள் உண்டு. பகவானுடைய புகழை பாடுறதை தவிர ஜீவனுக்கு எந்தவித தர்மமும் கிடையாது. ஹரி கீர்த்தனத்தை தடுக்கிறவங்களும் கீர்த்தனத்தால் எதையும் பூர்த்தி செய்யக்கொள்ள முடியாது அப்படின்னு நினைக்கிறவன் தான் கலிகாலத்தில் நாஸ்திகன். இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிற இதன் மூலம் தெரிவிக்கப்படும் பக்திங்கிறது ஜீவனுடைய ஒரே தர்மமா இருக்கிறதுனால பகவானுடைய நாமம் எப்பவுமே ஏற்றுக்கொள்ளப்படணும். இதுதான் வாழ்வின் பாதை, வாழ்வின் இலக்கு. இதை அறியாதவங்க தான் ஹரிநாமத்தை சொல்றதுக்கு நேரம் இல்லாத மாதிரியும், வேற காரியங்களுக்கு நேரம் இருக்கிற மாதிரியும் நடந்துப்பாங்க. எதையுமே முதல்ல கிருஷ்ண பகவானுக்கு கொடுங்க. அவரை மையமாக வச்சு வாழ்ந்து பாருங்க. அவரை பாடுங்க. இதை செய்யாமல் கீர்த்தனம் தனி, வாழ்வு முறை தனிங்கிற மாதிரி இருக்காதீங்க. அப்படி செய்கிற கீர்த்தனம் நடிக்கிற மாதிரி. கௌடிய மடம் நடிக்கிறது வேற, நடக்கிறது வேற. அதை சொல்லுது. நடிப்பதால் நடிப்பவனுக்கும் பார்ப்பவனுக்கும் ஆன்மீக ரீதியில் ஒரு பலனும் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஏமாத்தம் தான். உண்மையாக நடப்பவங்களை பின்பற்றினா தான் தங்களுக்கும் பிரத்தியார்களுக்கும் நன்மை விளையும். ஒரு சாதாரண நாம அபராதத்தினால கூட அல்லது நாம பாஷாவால் கூட பஞ்சம், நோய் போன்ற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அதுகளால் அற்புதங்கள் பண்ணலாம். ஆனால் சுத்த நாம உச்சாடனம் இறைவன்ட்ட உங்களை வந்து பிரேம பக்தியை நோக்கி அழைச்சிட்டு போகுது. இத்தகைய சுத்த நாமத்தை ஆர்வம் உள்ளவங்களுக்கு வழங்குறதுக்காக கௌடிய மடம் முயற்சி பண்ணுது. ஒரு முறை எங்களுடைய ஆச்சாரியர்கள் ஒருத்தர் வெளிநாட்டில் பேசிக்கிட்டு இருக்கிற போது அங்கே இருக்கிற இந்தியர் ஒரு கேள்வி கேட்டார். நாமம் சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஏதாவது அதிசயம்லாம் பண்ணுவீங்களா நாமத்தால்? சில சாமியார்கள்லாம் வந்து மண்ணள்ளி கொடுத்தா வேர்க்கடலையாக மாறுது, தங்கமாக மாறுது, மோதிரமாக மாறுது, அப்படி எதுவும் செய்வீங்களான்னு கேட்டாங்க. அப்போ எங்கள் குருநாதர் சொன்னாங்க, எத்தனையோ சுவாமிகள் அப்படி இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள வச்சு ஒருத்தன் கூட கிருஷ்ண பக்தன் ஆகலை. இப்போ உலகம் பூரா எல்லாரும் பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க கூட அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு குடுமி வச்சுட்டு ஆண்கள்லாம் பஞ்சகச்சம் கட்டுறாங்க, பெண்களெல்லாம் சேலை கட்டுறாங்க. இது உனக்கு அதிசயமாக தெரியலையா அப்படின்னு கேட்டார். காரணம், அதுதான் சனாதன தர்மம். அது உலகத்தில் எந்த மூலையிலையும் அது வந்து வேலை செய்யும். சனாதன கோஸ்வாமி அப்படிங்கிற பெரியவர் முதன் முதலாக சைத்தன்ய மகாபிரபுவை சந்திக்கிற போது அவருக்கு என்ன கேள்வி இருந்ததுன்னா, நான் யார், எதுக்கு இந்த துயரங்கள்லாம் என்னை வாட்டுது, இதுகளெல்லாம் தெரிஞ்சிக்காம நான் எப்படி எனக்கும் அடுத்தவங்களும் நன்மை செய்ய முடியும், நானே துக்கத்தில் கிடக்கிறேன், நான் எப்படி அடுத்தவனுக்கு சந்தோஷம் தர முடியும், இப்படி கேட்குறார். அப்போ சனாதன தர்மத்துடைய விளக்க கர்த்தா சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னார்னா, ஜீவன் கடவுளுடைய தாசர்களுக்கு தாசர்களுக்கு தாசன்.
அவனுடைய உண்மை நிலை உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியானது, ஆனந்தமானது. அவன் வந்து சச்சித ஆனந்தம். ஆனால் அதை மறந்த நிலையில வேற எங்கேயோ மகிழ்ச்சியை தேடுறான். சாவியை எங்கேயோ வச்சுட்டு வேற எங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கான். ஆத்மா பிராமணனும் கிடையாது, சத்திரியனும் கிடையாது, வைசியனும் கிடையாது, சூத்திரனும் கிடையாது, பிரம்மச்சாரியோ, கிரகஸ்தனோ, வானப்பிரஸ்தனோ, சன்னியாசியோ எதுவும் கிடையாது. உன்னத இன்பம் நிறைந்த ரசக்கடலாக விளங்கும் கோபியர் மணாளனின் கமலப்பாதங்களுக்கு யார் தொண்டு செய்கிறாரோ அந்த தொண்டருக்கு தொண்டு செய்கிறவருடைய தொண்டன் அவன். இதுதான் ஆத்மாவுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னார். இதுதான் நம்ம பேருக்கு பின்னாடி போடப்பட வேண்டிய அந்தஸ்து. நான் வந்து கலெக்டர், நான் வந்து அந்த அதிகாரி, இந்த அதிகாரி, இவ்வளோ படித்தேன் அவ்வளோ படித்தேன்னா அதெல்லாம் வந்து டெட் பாடி, பிணத்துக்குள்ள அலங்காரம் தான், ஆத்மாவுக்குள்ள அலங்காரம் கிடையாது. அப்போது பக்திங்கிறது ஆத்மாவுடைய சக்தி. இப்போ பக்திங்கிற பேரில் போலித்தனமாக எதையாவது செய்து திருப்தி படக்கூடிய குழுக்கள் நிறையா இருக்குது. ஆன்ம அறிவு இல்லாத இவங்க சமுதாயத்தில் என்னைக்காவது ஒரு பிரச்சனையை தருவாங்க. மேலும் ரொம்ப மகிழ்விக்கக்கூடிய மெட்டு, சொல் அலங்காரம், தாளம் இதுகளை வச்சு நாம கீர்த்தனம் செய்கிறது அது நம்ம குறிக்கோள் கிடையாது. இதெல்லாம் சாதாரண வீதிகளில், விடுதிகளில் கூட அங்கங்கே நல்ல பாடகர்கள் வச்சு பாடுவாங்க. இப்போ நாம் வந்து நிறையா பார்க்குறோம், சின்ன குழந்தைகளே வித விதமாக பாடுது, நல்லா இசைக்குது. ஆனால் இதுகளால் வந்து டைம் பாசிங் அவ்வளோதான், மற்றபடி பக்தி வராது. சேத்தனதா சமஸ்கிருதத்தில், அதாவது இறை உணர்வு மிக்க ஜீவன் பாடுறது தான் அவசியம். ஒருத்தருடைய செயல்கள் அவனுடைய வாழ்வோட பொருந்தி இருக்கணும். அதாவது ஒரே சமயத்தில் பயிற்சி, பிரச்சாரம். தொல்லைகள் தோன்றும் இடங்களான கலியின் அடையாளங்கள் வசிக்கிற ஸ்தானங்கள்ல இருந்து ஒருத்தன் விடுபட்டு கடவுளுடைய நாமங்களை பாடணும், ஜெபிக்கணும், தியானிக்கணும். அப்போது அதுக்கு சின்ன தவிர்க்கப்பட வேண்டிய சின்ன விஷயங்கள் இருக்குது. மாமிசம் உண்ணக்கூடாது, போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, தவறான தொடர்புகள் கூடாது, பொழுதை வீணாக கழிக்கக்கூடாது, செல்வத்தை பகவான் சேவையில் பயன்படுத்துங்க, தினமும் ஹரிநாமம் சொல்லுங்க. இதுகள் தான் வேத இலக்கியங்களில் சொல்லப்பட்ட நிம்மதியான வாழ்வுக்கு வழிகாட்டக்கூடிய எளிதான போதனைகள் அப்படின்னு சொல்லி சனாதன தர்மத்தில் அறிவிக்கப்படுது. இதையெல்லாம் கடைப்பிடிக்கும்படி கௌடிய மடம் ஜனங்களை வேண்டிக்குது. மானிட சரீரம் அரிதானது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா மனுஷனாக பிறந்தால் மட்டும்தான் இறைவனை அடைய சுய புத்தியோட முயற்சி செய்ய முடியும். அத்தகைய முயற்சியில் ஹரிநாமம் பாடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூ உலகம் கர்ம பூமியாக இருக்கிறதுனால விசேஷ சுகங்கள் கிடைக்கப்பெற்ற தேவர்கள் கூட தம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக்க இந்த கர்ம பூமியில பிறந்து செயலாற்றி சம்பாதிக்க வேண்டியிருக்கு. பூ உலகத்துல தனது சுதந்திரமான நல்ல செயல்பாட்டால மனுஷனானவன் தன்னை நல்ல விதமா உயர்த்திக்க முடியும்னு சாஸ்திரம் சொல்லுது. மிருகங்களுக்கும் பிற ஜீவர்களுக்கும் செயலில் உள்ள நல்லது கெட்டது தெரியாது. அவைகள்லாம் ஒரே தன்மையோட படைக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த ஜீவர்களுக்கு பாப புண்ணியங்கள் பொருந்தாது. ஆனால் மனித வர்க்கத்துக்கு பொருந்தும். நல்லது தீயதை புரிஞ்சுக்கிற பகுத்தறிவு தரப்பட்டிருக்கு. இதை புரிஞ்சுக்க தான் பகுத்தறிவு ஒழிய கடவுளை மறுக்கிறதுக்கல்ல. அது பகிர்ந்து போன அறிவு. வேற வேற பாவனைகளோட ஜீவர்கள் தோன்றி இருந்தால் கூட தம்முடைய இலக்கை தேர்வு செய்யக்கூடிய பயிற்சி பெறும் இடமாக இந்த பூ உலகு தரப்பட்டிருக்கு. பக்தியோட பகவானை பாடுறதுனால கிடைக்கிற சக்தி பக்திக்கு ஒரு பாதுகாப்பை தருதுங்கிறத வாழ்க்கையில் ஒரு தடவை ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டா குறைஞ்ச அளவிலே கிடைக்க இருக்கிற இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை விடமாட்டான். ஹரிகீர்த்தனம் மூலமாக ஜீவர்களை இறைவனுடைய இல்லத்தை நோக்கி கூட்டிகிட்டு போகிறது மட்டும்தான் உண்மையான பரிவு, உலகளாவிய நேயம். அதனால் அரிதான மனித பிறவி பெற்ற ஒவ்வொருத்தரும் இதை பயிற்சி பண்ணுங்க, சைத்தன்ய மகாபிரபு பாதையில் வாங்க அப்படின்னு சொல்லி கௌடிய மடம் அவங்களையெல்லாம் அழைக்குது. இந்த மாதிரி ஹரிநாமங்களை குழந்தைகளுக்கு சூட்டுங்கன்னு சொல்லி ஆழ்வார்கள் கூட பாடியிருக்கிறாங்க. நாடும் நகரமும் அறிய மானிட பேரிட்டு கூடி அழுங்கி குழியில் வீழ்ந்து வழுக்காதே சாடிரப் பாய்ந்து தலைவா தாமோதரா என்று நாடுமின் நாரணன் தன் அன்னை நரகம் புகாள். ஹரிநாமத்தை சூட்டும்படி அவர் சொல்கிறார். பக்கத்து வீட்டில் செய்கிறத பார்த்து அதை மாதிரி நாமளும் செய்ய விரும்புகிறோம். குழந்தைக்கு ஹரிநாமங்களே பேராக வைக்கணும். சும்மா ஸ்டாலின், ஹிட்லர் இந்த மாதிரி வெளியூர்காரன் அவனுக்கு ஒரு நடத்தையும் தெரியாது. அப்படிப்பட்டவன் பேரெல்லாம் எதுக்கு வைக்கணும்? அவங்கெல்லாம் பொல்லாதவங்க. வெளிநாட்டு பெயர்கள் நமக்கு எதுக்கு? கூடி அழுங்கி குழியில் விழுந்து அப்படின்னா கூட்டத்தை பார்த்து விழாதீங்க. கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. நம்ம நாட்டை பார்த்து பிரத்தியார் பின்பற்றலாம். நாம் அவங்கள பின்பற்றும் அளவுக்கு அங்கே ஒன்றும் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் நல்ல வழியை காட்டியிருக்கிறாங்க. நம்ம ஊர் பச்சை குழந்தைக்கு இருக்கிற பக்குவம் கூட அயல் நாட்டு மத தலைவனுக்கு நூலளவு கூட வராது. சாடிரா பாய்ந்து தலைவா தாமோதரா கண்ணா அப்படின்னு பேர் வைங்கிறார். மண்ணில் பிறந்து மண்ணாகும் மானிட பேரிட்டு அப்படிங்கிறார். கிராமத்தில் சில பேர் மண்ணாங்கட்டின்னு பேர் வைப்பாங்க. அவங்க மேலே தப்பு இல்லை, ஆச்சாரியார் கிடைக்கல, அவ்வளோதான். குழந்தை பிறந்ததும் ஒரு ஆச்சாரியர் காலில் கொண்டு குழந்தைய கிடத்தணும், சாதுக்கள் காலில் கிடத்தணும். என் குழந்தைக்கு பேர் வைங்கன்னு வேண்டணும். அப்போ ஹரிநாமத்தை வச்சுருப்பாங்க. குழந்தைய அழைக்கும் சாக்கில் ஹரிநாமங்களை பெற்றோர்கள் ஓதணும். அப்படி ஓதியாச்சுன்னா நரகம் போக வேண்டிய அவசியம் இராதுன்னு அந்த பாட்டில் வர்ணிக்கிறார் பெரியாழ்வார். ஹரே கிருஷ்ணா.